ப்ரெஸ்னால் எல்லாேருக்கும் வணக்கம் தம்பி ப்ரெஸ்லேருந்து வந்திருக்க தம்பி எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஒரு தேங்க்ஸும் ஒரு வாழ்த்தும் வாழ்த்து வந்து ஜஸ்டின் பிரதருக்கு அவரோட நாள் தான் இது அவரோட மிகப்பெரிய கனவு இன்றைக்கி நினைவாக இருக்குது அவருக்கு அதுக்கு மிகப்பெரிய போராட்டமும் இருக்குது நம்ம இந்தியா கதை என்ன எப்படி அடித்து இந்த படத்தில் கூட நடிக்க வைச்சாலும் அதே போல் அடித்து இழுத்துட்டு வந்து மியூசிக் பண்ண வச்சாங்க ஜஸ்டின் நீ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேடியோவில் ஒரு மாட்டு நிம்மதியாக தான் இருந்தார் மாதம் சம்பளம் வாங்கிட்டு அப்படியே வாழ்க்கை நிம்மதியாக போயிருக்கோம் அவரை கூட்டம் நீங்கள் விட்டு பட்டு ஒரு மாதிரி இந்த ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்டூடியோவில் கேட்கும்போது ஒரு நம்ம கூச்பம்பாய் ஆயிடுச்சு தேன்மொழி பாட்டு இன்னொரு பாட்டு ஒன்று இருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் காயல் பறவைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு அதாங்க ஓகே நிவாஸ் நிவாஸ் ப்ளீஸ் இல்லை வாங்க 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 நிவாஸ் வாங்க பாடகர் நிவாஸ் அன்புடன் மேடையை கழிக்கணும் வருங்கால இசையமைப்பாளர் நிவாஸ் பாடகர் நிவாஸ் அவர்களே மேடையை கழிக்கணும் என்ன இருக்கு ஆக்சுவலாக நான் கம்போஸிங் நிவாஸ் பாடும்போது தான் போயிருந்தேன் அது ஐயோ இப்போ ஒரு நல்ல பாட்டு இருக்கப்பட்டலாம் நம்ம நடிக்கிற மாட்டுற மாதிரி இப்போ பயங்கர ஹாப்பி ஆகிடுச்சு அவ்வளோ செமையான ஒரு பாட்டு அதை வந்து அவங்க ரொம்ப காயலோட அசட்டாக அக்கா வச்சுருக்காங்க அது ரிலீஸ் பண்ணுவாங்க ஸோ அது ஜஸ்டின் பிரதருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அடுத்து ஒரு மிகப்பெரிய நன்றி இப்போ நான் சொல்ல போகிற நன்றி சொல்ல போகிற நபருக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது பார்த்தது கிடையாது பேசுனதும் கிடையாது பார்த்துருக்கேன்னா நான் தூரம் வந்து பார்த்துருக்கேன் அப்புறம் அவருடைய இயக்கத்தை நான் பார்த்துருக்கேன் பா அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அது கதை இப்போ வேண்டாம் ஒரு ஆணோட ஒரு நல்ல தோழி இருந்தால் அது ஒரு சூப்பரான ஒரு பவராகவும் இருக்கும் ஒரு பயங்கர ஹாப்பியாகவும் இருக்கும் அது ஒரு மாதிரியான ஒரு உலகம் அது பெண் நல்ல தோழிகள் பெண் தோழிகள் நான் சொல்கிறது நட்பாக இருப்பாங்களா அவங்கள சொல்கிறேன் நீங்கள் வேறு எதுவும் கம்பேர் பண்ணுறீங்க அவங்க இருந்தால் அந்த உலகம் வேறு அவங்களுக்கு இது புரியும் அதே போல் ஒரு பெண் கூட ஒரு நல்ல ஆண் நண்பர் இருந்தான்னு வச்சுக்கங்களேன் ஒரு நல்ல நண்பன் இருந்தால் அந்த உலகம் வேற அது ஒரு சூப்பரான ஒரு பவர் ரொம்ப அழகாகவும் இருக்கும் அது அதோட சந்தோஷமும் வேற முதல் நாள் முதல் நாள் ஷூட் அப்போ நான் வந்து மித்ரன் சார் அங்கே பார்த்தேன் நாங்கள் பூஜை போடும்போது அவர் அங்கே இருந்தார் அப்போது பாண்டிச்சேரியில் ஷூட்டு முதல் நாள் அந்த நாங்கள் பூஜையிலேயே வந்து கடலுக்கு தான் பூத்துவிடணும் சாமி ஃபோட்டோலாம் எதுவும் கிடையாது கடலுக்கு தான் பூத்துவி அந்த கடலுக்கு தான் இது பண்ணி படையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த அன்றைக்கி முதல் நாள் ஃபஸ்ட்டு டேட்டில் ஷா சார் வந்துட்டு கிளாப் பண்ணிவிட்டு அங்கே கிளம்புனாங்க அதுக்கப்புறம் தமேந்தியாக்கா இந்த படத்துடைய பிரச்சனைகள் அப்போல்லாம் ஒவ்வொரு டைமும் மித்ரன் சாரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இன்றைக்கே இறுதி நாள் இறுதி நாள் சொல்ல முடியாது இன்றைக்கி ஒரு நல்ல நாள் அதுவும் இன்றைக்கி அவர் கூட இருந்துக்கிட்டே இருக்கார் மித்ரன் சார் இப்படி ஒரு நண்பன் கிடைக்கிறது பெரிய விஷயம் தமேந்தியாக்கா தமே தேக்க இது போல் நிறைய நண்பர்கள் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க சினிமாவில் அதுதான் காயில வந்துட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்துச்சு பல பிரச்சனைகள் காயலில் ஸோ நன்றி வந்து மித்ரன் சார் தான் நான் சொன்னேன் இந்த காயல் இன்றைக்கி இந்த இடத்துல நிற்குதுன்னா அது காரணம் மிக முக்கியமான காரணம் எல்லாரையும் தாண்டி மித்ரன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இந்த படத்தில் நான் அதை நான் ஃபோனில் தான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் ஸோ அதுக்கு நன்றி நான் இந்த படத்தில் நானும் ஒரு பார்த்தா இருக்கும்போது நான் சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அப்புறம் ஜேசு சார் ஸ்வாலதா பேசினளவு கூட அனுமோல் பேசினாலும் கூட நான் ஜே சார் சத்தியமாக பேசுறது கேட்டாரு ஒரே ஒரு டைம் ஜெய்சுக்கு பாண்டிச்சல் எங்க ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கேன் வாட்ஸ்அப்பில் பேசியிருக்கோம் அப்போ வந்துட்டு ஒரு பெரிய சிக்கல் ஷூட்டிங் அங்கேருந்து நகர்த்தலாமா வேண்டாமா என்னும்பொழுது அது ஒரு பெரிய ஒரு சின்ன பட் பட்ஜெட் படங்களில் வர ஒரு சிக்கல் தான் அது அஸ் யூஸ்வல் இப்போ நான் ஒரு அப்போ தான் ஒரு ஹீரோவாக ரெண்டு மூணு படங்கள் சின்ன பட்ஜெட் படங்கள் பண்ணதுனால மீளம் ப்ரொடக்ஷனில் ப்ரொடக்ஷனில் இருந்ததுனால கொஞ்சம் அதை கற்றுக்கிட்டு இருந்ததுனால என்னால் அதை ஃபேஸ் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையில் எனக்கு ஒரு கால் வந்துச்சு அப்போ யூஎஸ்ல இருந்தால் இங்கிலீஷ் பண்ணலான்னு போது சார் த்ரோ அன் பண்ணுங்க பார்த்துக்கலாம் அடிச்சிடலாம் சார் ஒரே ஸ்கிரீனில் போயிட்டு வந்துடும் திரும்பி வந்துட்டா பண்ண முடியாது சார் அப்படின்போது அந்த ஒரு வார்த்தை லிங்கிஷ் போல இங்கிலீஷ் அப்படின்னாரு அவ்வளோதான் நானும் அவரும் பேசுந்தது அதுக்கப்புறம் இப்போ தான் அவன் பார்க்குறோம் அவன் இப்போ தான் பேசுகிறோம் ஸோ இந்த ஒரு புதுப்படம் பண்ணுறதுக்கு இல்லை பல பிரச்சனைகள் இருக்கும் அதை தாண்டி இந்த படம் ஒரு புது புரொடியூசர் டைரக்டரை பார்க்காமலே பண்ணலாம் ஏன்னா இந்த படத்தோட கதையை யார் படித்தாலும் பண்ணிவிடுவாங்க எனக்கு வந்து அக்க கதை சொல்ல கூட பெரிய நம்பிக்கை வரல அந்த கதை அந்த கதையை படிச்சதுக்கு அப்புறம் இந்த கதை கேமரா தான் நம்மளே போய் எடுத்துடலாம் போல அந்த மாதிரியான ஒரு ஒரு உரையாடல் அந்த கதை கதையில இருந்துச்சு மேபி அதுதான் வந்து சாருக்கு நம்பிக்கை கொடுத்துருவோம் அந்த கதையை படிக்கும்பொழுது வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு பொயெட்டிக்காக இருந்துச்சு ஒரு தமிழ்ல படிக்கிற ஒரு நாவல் நம்ம அழகான ஒரு காதல் நாவல் படித்தா அப்படி இருக்கும் அந்த துணி வந்து அந்த ஸ்கிரிப்டில் இருந்துச்சு அது மேபி ஏசு சாருக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கலாம் அதுதான் எனக்கு தெரிஞ்ச இந்த படம் ஆரம்பத்துக்கான கதையா ஆரம்பிச்சிருக்கும் ஸோ காயல் காயல் பற்றி எனக்கு உண்மையாலுமே நிறைய பேசணும் பயங்கரமாக பேசணும்னு நினைச்சுட்டு வந்தேன் காலையில் ஒரு ஃபேமிலி எனக்கு கிடைச்சது பட் பாட்டெல்லாம் பார்த்தப்பறம் என் ஃபேமிலி என்னை விட்டு போயிட்டு ஒரு பயம் வர ஆரம்பிச்சு நிறைய மறந்துட்டேன் ஆக்சுவலாக இவங்க ஆக்சுவலாக எனக்கு காட்டல இந்த வருஷம் நான் காட்டவே இல்லை எனக்கு தம்பி நீ வா உனக்கு ஒன்று வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் ஓகே நம்மளுக்கு பயமாக ஹீரோ போட போகிறாங்க போல நினச்சமான பாட்டில் இப்போ நிறைய ஷார்ட்ஸ்லாம் போட்டு என்ன நடக்குதுன்னு தெரியல வீட்டுக்கு போனால் சரி சரி எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் ஹீரோனா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்ற இடத்துக்கு நானும் நகர்ந்துட்டேன் ஓகே சுவாகதா அண்ட் ஐசக் சார் அனுமோல் அப்புறம் காயத்ரி வரல அப்புறம் பரத் மச்சி ரமேஷ் திலக் எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக இந்த படத்தை நாங்கள் நடிச்சேன் ஆக்சுவலா இந்த படத்துக்குள்ளே நான் வந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்ல நம்ம இந்திய எனக்கு யாருன்னு அப்போ தெரியாது கார்த்தி தம்பி தான் ஆக்சுவலா பயங்கர ஆக்டிவா அவர் இப்படி நிற்கவே மாட்டார் அப்படி நடந்துகிட்டே இருப்பாருன்னு அனுமல் மேடம் சொன்னாங்களே ஆக்டிவா அதெல்லாம் கிடையாது அவனுக்கு காலில் ராடு வச்சிருக்க ஒருத்தர் நிற்க முடியாது அடிக்கடி டென்ஷன் ஆகிடுவான் ஏன் தம்பி ஊராக பார்த்துல அவனுக்கு ஒரு கேமரா கொடுத்தா போதும் ஒரு கேமரா கொடுத்துட்டு அவன் கேக்கு லென்ஸ் கொடுத்தா போ செமையா ஃபைன் சும்மா நான் வைக்க மாட்டான் அண்ணே அப்படி போங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுவான் என்ன நான் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பான் அவங்க இங்கேயும் இருப்பான் நடங்கன்னுருவான் எனக்கு செமக்கும் வந்துடி ஏண்டாடி பண்றவன் கிட்ட வந்து பார்த்த உடனே அந்த ஷார்ட்டை காட்டுவான் ஏன்னா சூப்பராக சூப்பரா இருக்கு அதானே அப்படிதான் சூப்பரான ஒரு கேமராமேன் கார்த்திகை வந்து நானும் வந்துட்டு காலேஜ் ரோடுன்னு ஒரு படம் முதல் படம் அதில் தான் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ண கேமராமேன் கார்த்திகா ஏன்னா நான் தானே அந்த படத்துக்கு பாதி ப்ரொடக்ஷன் பார்த்துட்டேன் ப்ரொடியூசர் என்ன தான் கொடுத்தாரு பார்த்தீங்களா அந்த படத்தில் சுவாகதா பாட்டு பாடுறீங்க பட் எனக்கு அது தெரியாமல் அவன்கிட்ட நாங்க சொன்னது தானே காசு இருக்கு கார்த்திகை என்ன பண்ணலாம் நான் பாத்துக்கலானே ஸோ அந்த ஒரு கேமரா இருந்தா போதும் கார்த்திக் அவன் நினைக்கிற அந்த ஃப்ரேமை இயக்குனர் கேட்குற அந்த ஷாட்டை அதோடைய அழகு குறையாம அதோடைய அந்த உரையாடல் குறையாம ரொம்ப அழகா ஒளிப்பதிவு பண்ணிடுவார் கார்த்திக் ஸோ கார்த்திகி இந்த படம் ஒரு சூப்பரான படமா கண்டிப்பா இருக்கும் ஏன்னா எழுதின விதம் எவ்வளவு போயிட்டே இருந்துச்சோ அதே போல எடுத்த விதம் போயிட்டே இருந்தா அது மிக முக்கியமான காரணம் வந்து கார்த்திகா அதுக்கப்புறம் நம்ம கைத்த கண்டிப்பா ஏன்னா நீங்க படத்தின் முன்னாடி கட்டினீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் படம் பார்த்ததுக்கு அப்புறம் கார்த்தி எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருந்தேன் நல்ல விதமா தேட ஆரம்பிச்சிருக்கீங்க அப்புறம் பிரவீன் சாருக்கு ரொம்ப நன்றி ஏன்னா நாவலா இருக்குன்னா அப்ப நாவல் நம்ம இருக்கணும் மூணு மணி நேரம் படிப்போம்ல அது படம் ஆகும்னா வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஏழு மணி தான் உக்காந்து பார்க்க முடியும் போது ஒரு ரெண்டே முக்காம் மணி நேரம் இருந்துச்சு பிரவீன் சார் நம்ம நை சார் சொல்லுவோம் சார் எப்படி அது சார் பார்த்துல அனுகத்தில் அப்படின்னுவார் ஸோ இந்த படத்தை ரொம்ப அழகாக அந்த அந்த ஜூஸ் குறையாமல் அந்த அந்த பொயிட்ரி குறையாமல் அந்த விஷுவல்ஸோடய எந்த சென்ஸுமே குறையாமல் அதை அடுக்கி வச்சதில் மிகப்பெரிய பங்கு வந்து பிரவீன் சாருக்கு உண்டு ஸோ பிரவீன் சாருக்கு மிகப்பெரிய நன்றி ஸோ ஓகே அப்புறம் அனுமோல் மேடம் எனக்கு பெரிய சீன்ஸ் இல்லை ஆனால் ஒவ்வொரு நாளும் பொறாமல் போடுற மாதிரி தமிழ் சொல்லிட்டேன் பங்கு இருப்பாங்க அனுமோல் நடித்தாங்க தம்பி புரிச்சிட்டாங்க தம்பி ஐயோ வருங்க ஆமா எனக்கு ஒரு சீனி அவங்க கிட்ட கொடுக்காதுங்க இதே மாதிரி புகழ்ந்துக்கிட்டு அப்படிங்க பட் ஏதோ எனக்கு சுவாதா ஆகும் காயத்ரி இப்படி என் வாழ்க்கை அப்படியே சிம்பிளா அவங்க கூட ஒரு பத்து நாள் ஷூட்டிங் இருந்துச்சு அப்புறம் சுவாதா கூட பத்தான் என் வாழ்க்கை கொஞ்சம் சிம்பிளாகவே போயிடுச்சு அப்புறம் பரத் கூட ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு ஷாட்டு அதுவும் அதுக்கப்புறம் அப்படி முடிஞ்சது நல்ல நண்பர்கள் அதுக்கப்புறம் என்ன ஆகணும் அப்புறம் ஐசெக்ஸை பத்தி சொல்லி ஆகணும் நிறைய வில்லன் கதாபாத்திரம் நம்ம அவர் பார்த்துருப்போம் ஆனால் ரொம்ப குழந்தையா அப்படி ஒரு மனிதன் நான் பார்க்கவே முடியாத அளவுக்கு ஒருத்தர் இருந்தார் பயங்கர சூப்பரான ஒரு ஒரு நண்பன் தான் அவர் ஆக்சுவலாக அவர் வேறு எங்கேயுமே அவர் எனக்கு ஒரு நல்ல ப்ரோ அவர் ஆக்சுவலாக ஸ்பாட்டில் அவ்வளோ ஜாலியாக என் கூட பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு மணி நேரம் நைட்டு ஷூட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சமச்சு ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருப்போம் அந்த சீனை தானே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருப்போம் ஒரு சூப்பரான ப்ரோ எனக்கு அந்த படத்தில் கிடைச்சார் இறுதியாக இயக்குனர் பற்றி என என்னோடய லைஃப் வந்துட்டு ரொம்ப நேரம் பேசுகிறேன் நான் தெளிப்பட்டு பேசிட்டேன் நான் என்னோடய லை என்னோடய லைஃப் வந்துட்டு பெண்கள் சூழ்ந்த லைஃப் தான் என்னோடய அம்மா அம்மா கூட பிறந்தவங்க ரெண்டு தங்கச்சிங்க அப்புறம் மாமா மாமாவோட ஒய்ஃப் மாமி அப்புறம் இந்த அக்கா எனக்கு அப்புறம் பெண் தோழிகள் அதிகம் எனக்கு அப்புறம் ஆங்கராக இருந்தேன் பெண் ரசிகைகள் அதிகம் அந்த உலகத்தை விட்டு நான் அப்புறம் வந்துட்டு நான் ஸோ எனக்கு என்னோடய வாழ்க்கையில் நிறைய என்னான்னு என்னால் என்னோட என்னோட அம்மா வந்துட்டு ஒரு தோல் ரொம்ப பயங்கரமான அடமன் டைப் அவன் நினைக்கிறது நடக்கணும் அது யாராக இருந்தாலும் சரி அந்த மாதிரி ஒரு டைப் நான் ஹேண்டில் பண்ணோம் முடியுமா இல்லைன்னு அது ஒரு ஒரு என்னோட பெரிய அக்கா ஒரு டைப் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுப்பாங்க ஆனால் நான் புரிஞ்சுக்கினேன் அதை என் சின்ன அக்கா வந்து ஒரு டைப்பு அவங்க எப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க நான் எதிர்த்து பேசினா கோவம் வரும் இப்போ என்னோடய அம்மாவோட தங்கச்சிங்க இருக்காங்களா அவங்க ரெண்டு பேர் ஒரு அவங்க ஒரு பெரிய சித்தி ஒரு டைப்பு அவங்க எப்படின்னா ரொம்ப ரொம்ப அன்பான ஒரு அந்த அன்பை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம் சின்ன சித்தி இருப்பாங்களே அவங்க எப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டு பயங்கர ஃபாஸ்ட்டான ஒரு டைப்பு அவங்க அவங்கள ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் இப்படி அப்புறம் என்னோட மனைவி என் மனைவி பத்தி முதல்ல இப்பதான் தான் நான் பேசுறேன் என் மனைவி இவங்க என் மனைவி எப்படின்னா வந்து டோட்டலாக எதையுமே சொல்ல மாட்டாங்க நான் புரிஞ்சு அதை பண்ணணும் இப்படி பல பெண்களை வந்துட்டு என் வாழ்க்கையில் இவங்க யாரையுமே நான் அவாய்ட் பண்ணவே முடியாது இவங்க கூட பல சண்டைகள் இருக்கலாம் பிரச்சனைகள் இருக்கலாம் யாரையுமே அவாய்ட் பண்ண முடியாது எங்கேயோ ஒரு இடத்துல நான் இவங்களை வந்து இவங்க அன்பு அனுபவிக்கிறது இவங்க கூட சண்டை போடுறது இவங்க கூட பேசுறது இவங்களுக்கு புரிஞ்சு நடந்துக்கிற இடத்துல நான் இருந்துகிட்டே இருப்பேன் அந்த வரிசையில எனக்கு இதை வந்து சேர்ந்துட்டாங்க என்னுடைய நான் சொன்னேன் எங்கள் அம்மாவோட தங்கச்சி முதல் தங்கச்சி அவங்க பேர் தமையந்தி நான் அப்படி தான் பார்த்துட்டாங்க டக்குன்னு அந்த பேரை கேட்டவொன்னே எனக்கு என் சித்தி ஞாபகம் வந்துச்சு நம்ம இந்த பேர் எங்கள் கிட்ட சொல்லணும் நான் ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி சித்தா பேர் வச்சு ஒருத்தன் கதை சொன்னாங்க நான் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன் அதுக்கப்புறம் தான் அந்த கதை எனக்கு பிடிச்சது அதுக்கப்புறம் அவங்க என்ன வந்து நடிக்க சொன்னாங்க அப்படின்றதுலாம் அதுக்கடுத்து எனக்கு அந்த அந்த நேமும் அவங்க என்னை வந்து முதல் நாள் பார்த்து முத முதல் நாள் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம் பார்க்கும்பொழுதே அவங்க வந்துட்டு அன்னைக்கு கதை சொல்லி முடிச்ச உடனே அவங்க சொன்னதை என்கிட்ட தம்பி இது பண்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க எனக்கு அப்படி ஒரு அப்ரோச் என் லைஃப்ல நடந்ததே கிடையாது கூப்பிடுறேன்னு சொல்லுவாங்க இல்லைன்னா சொல்லி விடுறேன்னு சொல்லுவாங்க நான் இல்லன்னா நான் போய் வாய்ப்பு கேட்பேன் இப்படிதான் நடந்திருக்கு லைஃப்ல ஒரு டேரக்டர் என்ன கூப்பிட்டு முதல் நாள் பார்த்து அடுத்த ஒரு டூ அவர்ஸ்ல ஒரு கதையை சொல்லிட்டு நீங்க பண்ணுங்க தம்பி கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அந்த பேர் தான் அன்னைக்கு ஈவினிங்கே நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கம்மியாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நீ வீட்டில கூப்பிட்டு சாப்பாடுலாம் போட்டேன்னு நல்லா வளர்த்தாங்கன்னு வச்சுக்கலாம் ஒரு வருஷம் ஒன்று வருஷம் அந்த படம் முடிக்கிறது நல்லா நல்லா அன்பாக பாத்துக்கிட்டாங்க அப்புறம் இந்த ட்ரெய்லர்ல கேட்கற மாதிரி தான் காதல் இல்லாத ஒரு காதல் கதை நானு முக்கியமான ஒருத்தர் கொஞ்சம் சொல்லிருக்கேன் நான் சொல்லிடுறேன் நான் நான் படம் ஏறக்குறைய ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் போகும்போது காயல் பார்த்தா தெரியும் அதுல வந்து ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்ட் வந்து நமது லைஃப்ல நடந்த கதை தான் அப்புறம் கதையை படித்த உடனே இந்த படத்தில் நான் வேறு நடிக்கிறேன் ஹீரோ நடிக்கிறேன் அப்போ அந்த பெண்கள் ஏதோ ஒரு கதாபாத்திரமா தமித கண்டிப்பாக இருக்காங்க ஒரு சோகாக்காரர்ல காயத்ரி தமிதேகா கண்டிப்பாக இருக்கிறாங்க அதில் மாற்று அப்புறம் நடிக்கிறதுல என்ன ஆகுதுன்னா சே இந்த பொண்ணு இந்த வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கு சார் நான் அப்படின்னு நான் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அதை முடிச்சவனே இவனை பார்ப்பேன் இவங்க எப்படி இப்படி ஆக்ஷன் சொல்கிறாங்க இவ்வளோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு எப்படி அந்த ஆக்ஷன் சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பதினஞ்சு இருந்த நாள் நான் நம்ம பாண்டிச்செல்லாம் ஷிஃப்டாகி வேளாங்கண்ணி வரும் கேட்கலாமா வேணாலும் கேட்கலாமா வேணாம் அப்போ நான் ஒரு சிலர் கேட்பேன் இது உண்மையிலுமே உங்க லைஃப்பில் நடந்துச்சேண்ணா விடுதத்தில் பார்த்துலன்னா எனக்கு அவங்களால ஒரு மிகப்பெரிய மரியாதை அப்படி கூட்டிகிட்டே போகுது ஒரு ஒரு நாளா இப்போ இவங்க ஓகே நான் வந்துட்டு தமிழ்ல அப்போ அப்பா சரி நீங்க தமையந்தி இந்த கதை கதாநாயகியோடைய கேரக்டர் உங்கள் லைஃப்பில் நடந்துச்சு இப்போ ஏன் கதாபாத்திரம் யாரு அப்படின்னா அவன் வரும் அவர் ரெண்டு நாள் கழிச்சு வருவான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு கேட்ட சொன்னாங்க சரி ஓகே ரைட் நோடே இப்போ என்னோட கேரக்டர் ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு இப்போ நான் பண்ண கதாபாத்திரம் எனக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுச்சுச்சே என்னடா இது ஒருத்த இவ்வளோ பயங்கரமா லைஃப் குள்ள அந்த தமிழ்நாக்க லைஃப்ல இந்த கதைக்குள்ள ஒரு ஹீரோவாத நம்ம பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்ப ஏன் கதாத்தப்போ கதாபார்த்தமே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்துருச்சு அப்புறம் பார்த்தா அவர் யார் தாங்க அந்த தமிழ் யார் தாங்கும் ரெண்டாவது நாள் ஒரு இருபத்தஞ்சி முப்பதாவது நாள் வராது ஆனந்த் சார் ஆனந்த் சார் எழுந்திருக்கு சார் எழுந்திருக்கேன் எனக்கு எனக்கு அவரை பார்த்த உடனே பயங்கர மரியாதை வந்துச்சு ஏன் ஒரு மனுஷன் இப்படி இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு ஏன்னா நான் தான் அந்த கேரக்டர் ஆக்சுவலாக அவன் நான் தான் ஆனந்த சார் நான் என் கதாபாத்திரம் நடிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு எனக்கே என்ன மேலே ஒரு பயங்கர மரியாதை வர ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ் கிட்ட போகும்போது நான் ரொம்ப பயங்கர ப்ரௌடாக இருக்கேன் சூப்பரான ஒரு கதாபாத்திர முடியும் ஒரு ரொம்ப அழகான ஆணை நான் இருக்கேன் அந்த படத்தில் அப்படி ஒரு ஆணை ஒரு பெண் பார்க்கவே முடியாது ஒரு பெண் படைக்கும்பொழுது ஒரு ஆண்களை குற்றம் சொல்ல முடியும் அவங்க விமர்சனம் செய்வாங்க சுய விமர்சனம் பண்ண சொல்லுவாங்க அப்படி இருப்பாங்க இந்த படைப்பு அது கிடையவே கிடையாது ஒரு பெண்ணோட படைப்பில் ஆண்கள் எல்லாம் ரொம்ப அழகாக இருப்பாங்க அதுதான் ரொம்ப முக்கியம் நான் வந்துட்டு இந்த படம் ஒத்துறதுக்காக காரணம் கேட்டது என்ன ஆண்கள்லாம் ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னா அதான் தம்பி அப்படின்னாங்க ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி நான் தமிழ் தேக்க சொல்லணும் இப்படி ஒரு பெண் பார்வையில் ஒரு ஆண்கள் அழகா இருக்கிற விஷயம் ஒன்றும் வருது இல்லை அது வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயம் அதுக்காகவே நாமெல்லாம் போய் படம் பார்க்கணும் எல்லா ஆண்களும் கண்டிப்பா இந்த படத்தை பார்த்துருங்க இவ்வளோ நேரம் நான் பேசுன கேட்டதுக்கு மிகப்பெரிய நன்றி நிகழ்ச்சிகள் வந்து எல்லாருக்கும் நன்றி சிறப்பு வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் மச்